அந்த சம்பவத்திற்கு பிறகு லீனாவும் ரித்விக்கும் சந்தித்து கொள்ளவே இல்லை. அவன் தன்னுடைய முழு கவனத்தையும் கேஸ் மீதே வைத்திருந்தான். எப்படியாவது கேஸை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டால் இந்த திருமணத்தை நிறுத்திவிடலாம் என்பதில் அவன் மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தான். நாட்கள் நகர்ந்தது. இன்னும் திருமணத்திற்கு சரியாக 48 மணி நேரங்கள் இருக்கும் பொழுது ரித்விக் அழகாக தன் விளையாடலை தொடங்கினான். ஒருபுறம் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்க ரித்விக் ஒருவனை அழைத்து கொண்டு போய் சண்முகம் முன்பு நிறுத்தினான். தன் முன் நிற்பவனை பார்த்த சண்முகத்திற்கு பதற்றத்தில் முகம் வியர்த்தது. என்னப்பா ஃபேன் போட்டு இப்படி வியர்க்குது? ஏதாவது பார்க்கக்கூடாத பார்த்துட்டீங்களா? ரித்விக் இயல்பாகவே தன் வாதத்தை தொடங்கினான். சண்முகத்தின் முகம் குழப்பத்திலோ பதற்றத்திலோ சுருங்கி போயிருந்தது. அதை கவனித்த ரித்விக், பயப்படாதீங்கப்பா, நான் ஒண்ணுமே உங்களை செய்ய போறதில்ல. உங்க விருப்பப்படியே இப்ப இந்த கேஸை நான் விசாரிக்க போறதில்லப்பா. இதோ இவர்தான் இந்த கேஸை இதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ண போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வாக்குமூலம் மட்டும் நான் உங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்டா போதும், என் வேலை முடிஞ்சதுப்பா என்று புதிதாய் ஒரு போலீஸ் ஆபீசரை கை காட்டினான் ரித்விக். அவரோடு 2 கான்ஸ்டபிள், ஏட்டு என மொத்தமாய் ஒரு 5-6 போலீஸ் ஆபீசர் கூடியிருந்தனர். சண்முகத்திற்கு பதற்றம் அதிகமானது. நீ என்ன பேசுற ரித்விக்? இப்ப எதுக்கு இவங்களெல்லாம் வரவழைச்சிருக்க? பதற்றத்தோடு சண்முகம் கேட்டு முடித்தார். அவர் கேள்விக்கு ரித்விக் சிரித்தார். நல்லா இருக்கேப்பா உங்க நியாயம். அதை நான் எப்படி சொல்ல முடியும்? நீங்க தான் சொல்லணும். ரித்விக் அவரை பார்த்தான். அவர் கைகளை பிசைந்து கொண்டிருந்தார். சரி விடுங்க, உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னா அதை நானே சொல்றேன்ப்பா. மே 2, 2008 அன்னைக்கு பீட்டர் கேத்ரின் தம்பதிகளுக்கு சொந்தமான லீனா கிளாத்திங் இண்டஸ்ட்ரீஸோட விபத்தை பத்தி தான். ரித்விக் அவரின் ஒவ்வொரு அசைவுகளையும் கவனித்தான். ஆமா, என்னோட நண்பன் தான். அந்த விபத்துக்கு இப்ப என்ன? சண்முகம் மிக அவசரமாக பதில் சொன்னார். பொறுங்கப்பா, அவசரப்படாதீங்க. அந்த விபத்துக்கு காரணமானவங்களை தான் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ரித்விக் இதை சொல்லவும் உச்சபட்ச பதற்றத்தை சண்முகத்தின் மனம் உள்வாங்கியது. யாரது? தயக்கத்தோடு பதற்றமாக கேட்டார் சண்முகம். இப்பதானப்பா சொன்னேன் அவசரப்படாதீங்கன்னு. அது வேற யாரும் இல்லை, இதோ அவன் சொல்ல போகும் பெயருக்காக. சண்முகம் அவரையே கவனிப்பதை ரித்விக்கும் கவனித்து கொண்டான். பின், இதோ இவன்தான்ப்பா உங்க உயிர் நண்பனை மட்டுமல்லாது அவங்களோட சேர்த்து பல பேரை கொன்னது இவன்தான் என்று தான் அழைத்து வந்த ராஜதுரையை சண்முகத்தை நோக்கி தள்ளிவிட்டான் ரித்விக்.
சண்முகம் ராஜதுரையை உற்று பார்த்து கொண்டிருந்தார். என்னப்பா பார்த்துட்டு சும்மா நிக்கிறீங்க? உங்க ஆருயிர் நண்பனை கொன்னவனை உங்க கண்ணு முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கேன். என்ன பாராட்டலைன்னா கூட பரவாயில்ல, அவனை நாலு அறை அரையிறதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அவரை கொஞ்சம் தூண்டி விட்டு பார்க்கலாம் என நினைத்து ரித்விக் பேசினான். அவரோ அவன் பேச்சை கேட்காமல், இவன் தான் பண்ணுனான்னு எதை வச்சு சொல்ற ரித்விக்? அவர் அவனை பார்த்து எதிர்கேள்வி கேட்டார். இதை நான் எதிர்பார்த்திருந்தேன் என்பதைப் போல முகத்தை வைத்துக் கொண்டவன், என்னப்பா நான் கேட்ட கேள்விக்கு அவனை நாலு அப்பு கன்னத்துல அரைவீங்கன்னு பார்த்தா என்னை பார்த்து எதிர்கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க? சண்முகத்தின் அமைதியை கண்டவன், போலீஸை விட கிரிமினல்ஸ் புத்திசாலின்னு கேள்விப்பட்டிருக்கேன், இப்பத்தான் நேரடியா பாக்குறேன். சபாஷ், ரித்விக் கைத்தட்டினான். நீ யார கிரிமினல்னு சொல்ற ரித்விக்? குழப்பம் கலந்த கோபத்தில் ரித்விக்கை பார்த்து அவர் விழிகள் விரிய இக்கேள்வியை அவனிடம் கேட்டார். இதுக்கப்புறமும் உங்களுக்கு புரியலைனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. ரித்விக் கைகளை காற்றில் விரித்தான். கான்ஸ்டபிள்ஸ், அவங்க ரெண்டு பேருக்கும் விலங்கு மாட்டி இழுத்துட்டு போங்க. யாருக்கோ சொல்வதைப் போல உத்தரவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டான் ரித்விக். ஹே ரித்விக், நீ என்ன பண்றன்னு உனக்கு தெரியுதா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடியே இப்படி பேசுவ? ஆத்திரத்தில் அவர் முகம் சிவந்து கேள்விகள் வெளிவரத் தொடங்கின. குற்றவாளிகள் கிட்டையும் கொலைகாரங்கிட்டையும் பேசுறதுக்கு தைரியமும் உண்மையும் இருந்தா போதும், ரித்விக் பதில் சொன்னான். என்ன உண்மையை நீ கண்டுபிடிச்ச? எந்த குற்றத்தை என் மேல நீ சுமத்துற? அதுக்கு பதில் சொல்லு. சண்முகம் கோபத்தில் இருந்தார். நான் எதுக்கு உங்க மேல பழி போடணும்? நீங்க செஞ்ச குற்றத்துக்கு சட்டம் கொடுக்கிற பேர் அது. ரித்விக்கின் பதிலால் திகைத்தவர், நான் என்ன தப்பு பண்ணுனேன்? ஆதாரம் இருக்கா? எல்லா குற்றவாளிகளின் சராசரி கேள்வியை அவரும் கேட்டார். இதோ இருக்கே. தன் சட்டை பைக்குள் ஒளித்து வைத்திருந்த டைரியை அவர் முன் காட்டினான் ரித்விக். அதை சற்றும் எதிர்பாராதவர் திகைத்து நின்றார். என்னோட கையில எப்படி கிடைச்சதுன்னு யோசிக்கிறீங்களா? அவர் மௌனம் காத்தார். தன்னை பற்றிய ஏதோ ரகசியம் தெரிந்து போனதில் அவர் முகம் கருத்து போனது. எனக்கு இந்த டைரி மட்டும் இல்லப்பா, இந்த ராஜதுரை, மேட்டு பீட்டர் நட்பு, ஆடை விபத்துன்னு எல்லாமே தெரியும். ரித்விக் இதை சொன்னதும் சண்முகம் தன்னுடைய மொபைலை எடுத்து அவசரமாக யாருக்கோ கால் செய்தார். அவரின் செய்கை கண்டு கூலாக சிரித்த ரித்விக், என்னப்பா லிங்குசாமிக்கு ஃபோன் பண்றீங்களா? அவர்தான் இதுல ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட், நீங்க மெயின், அவரை அரெஸ்ட் பண்ணியாச்சு, அடுத்து நீங்க. அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே, எல்லாம் சொன்னா சரியா போகுமா? எவிடன்ஸ் இல்லாம யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாது. நீங்க சட்டம் தெரிஞ்சவங்க தானே? தான் தப்பிக்க ஏதோ வழி கிடைத்து விட்ட தொனியில் பேசினார் சண்முகம்.
இவ்வளோ தூரம் தெரிஞ்ச உங்களுக்கு போலீஸ்காரங்க ஆதாரம் இல்லாம யாரையும் கைது பண்ண வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சிருக்கணுமே. அவர் கேள்விக்கு பதில் சொன்ன ரித்விக், இதோ உங்க கண்ணு முன்னாடி நிக்கிறானே இந்த ராஜதுரை தான் எவிடன்ஸ். இது போதாதுன்னா இதோ இந்த எவிடன்ஸையும் பாருங்க என்று தன் சட்டை பைக்குள் மறைத்து வைத்திருந்த இன்னும் ஒரு சில பேப்பரையும் எடுத்து காட்டினான். இப்பொழுது அடுப்படியில் சூடுபட்ட பூனை போல் மனம் நொந்தார் சண்முகம். பின் அவசரமாக மீண்டும் யாருக்கோ போன் செய்ய முனைந்தார். யாருக்குப்பா? உங்க வக்கீலுக்கா? சாரி, கொலை குற்றம், mass death case, IPC section 302, non bailable. Rithvik அவரிடம் இருந்து போனை பிடுங்கி தன்னுடன் வந்திருந்த போலீஸ் ஆபீசரிடம் கொடுத்தான். சண்முகம் கைது செய்யப்பட்டார். மீடியாக்கள் ரித்விக்கை சூழ்ந்து கொண்டது. சார், எல்லாருடைய கண்களையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு கேஸையும் நீங்க எப்படி வெற்றிகரமா கண்டுபிடிச்சீங்க? அதுவும் உங்க தந்தையவே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, அதை பத்தி மீடியா பெண்ணொருத்தி கேட்டாள். யாரா இருந்தாலும் குற்றம் செய்தவர்கள் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அதுதான் என்னுடைய உறுதியான எண்ணம். அவைதான் இவை அனைத்திற்கும் காரணம், ரித்விக் பதில் சொன்னான். சார், பிரீத்தி சுனில் கேஸ்ல ஒரு போட்டோவை துரும்பு சீட்டா வச்சு குற்றத்தை கண்டுபிடிச்சிங்க. அதுபோல இதுல எதை வச்சு கண்டுபிடிச்சிங்க சார்? ஐ மீன், குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உங்களுக்கு எது சார் உதவியது? இன்னும் ஒரு மீடியா இளைஞன் கேட்டான். நாம எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராம உற்று நோக்கிற சில விஷயத்துலதான் பதில் கிடைக்காத பல விஷயங்களுக்கு பதில் கிடைக்கும். சிம்பிளா சொல்லணும்னா சிறு துரும்பும் பல்குத்த உதவும். அப்படித்தான் இந்த கேஸோட உண்மைத்தன்மையை நான் வெளிக்கொண்டு வந்தேன். ரித்விக் மிக தன்மையாக பதில் சொன்னான். சார், இந்த இண்டஸ்ட்ரிக்கு சொந்தமான வாரிசான செல்வி லீனா பீட்டரை தான் நீங்க திருமணம் செய்துக்க போறதா பேசிக்கிறாங்களே, அது உண்மையா? என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை நான் மீடியாவில் ஒருபோதும் பேசுவதில்லை. பதில் சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான் ரித்விக். அவனது நேர்காணலை ஒளிபரப்பிக் கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியிலே பார்வையை நிலைக்குத்தி வைத்திருந்த லீனாவிற்கு இந்த நொடியே ரித்விக்கை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது.